அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு குரு உச்சம் பெறும் நேரம். இதனால் கடகராசினியர்களான உங்களுக்கு இனிதான் உலகத்திலேயே பெரும் பாக்கியசாலி நீங்கள்தான். அந்த வகையில் 120 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே அதிசாரமாக உச்சம் பெறும் குருவை தவறவிட்டு விடாதீர்கள். அப்படி தவறவிட்டால் பாதிப்பு உங்களுக்கு தான். இதை தெரிஞ்சுக்க வெறும் 5 நிமிடம் மட்டுமே போதும். அந்த வகையில் கடகராசனியர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த குரு பகவான் உச்சம் பெறக்கூடிய இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுன ராசி சஞ்சரித்த குரு பகவான் 8/10/2025 தேதியான இன்று கடகராசிக்கு அதிசாரமாக பெயர்ச்சியாகி அங்கு உச்சம் பெறுகிறார். அது மட்டுமில்லாமல் சிம்மத்தில் கேதுவும், கன்னிராசியில் சூரியன், சுக்கிரன் நீச்சம் பெற்றும், அதே போல் துலாம் ராசியில் செவ்வாயும் புதனும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கடகராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி குரு பகவானின் ஸ்லோகமான குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாஷா பரத் பிரம்மா தஸ்மை குருவே நமக இந்த மந்திரத்தை கூறி வழிபடுவதால் நமது குருவிற்கு அறியாமல் நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் மன்னித்து நாம் அனைத்திலும் வெற்றியடை பிரம்மா விஷ்ணு சிவன் என்கின்ற மும்மூர்த்திகளின் ஆசைகளும் நமக்கு கிடைக்கிறது. அது மட்டுமில்லாமல் பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரர்கள் இவர்கள் குருதேவர்கள் ஆவார்கள். குருவினுடைய அன்றாட நடவடிக்கைகள், எண்ணங்கள், சொற்கள் ஆகியவைகள் உண்மையை பிரதிபலிக்கும். அதாவது இம்மூன்று குணங்களையும் கடந்தவர் என்று பொருள். அதனால் குரு பிரம்மா விஷ்ணு சிவன் முதலானோருக்கு சமமாக கருதப்படுகிறார். குறிப்பாக ஒழுக்கத்தை மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதால் அவர் பிரம்மாவாக கருதப்படுகிறார். மாணவர்களிடம் உள்ள நல்ல பழக்கங்களை பாதுகாப்பதால் அவர் விஷ்ணுவாக கருதப்படுகிறார். மாணவர்களிடம் உள்ள தீய குணங்களை அளிப்பதால் அவர் சிவனாக கருதப்படுகிறார். இந்த மூன்று பணிகளையும் செய்வதால் அவர் மும்மூர்த்திகளுக்கு சமமாக போற்றப்படுகிறார். அப்படிப்பட்ட குரு பகவான் இந்த 8/10/2025 தேதியன்று கடகராசிக்கு அதிசாரமாக பெயர்ச்சியாகி அங்கு உச்சம் பெறுகிறார். இதன் காரணமாக கடகராசினியர்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, குறிப்பாக கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசியிலேயே குரு உச்சம் பெறுவது என்பது யோகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். குரு பார்த்தாலும் சேர்ந்தாலும் இல்லத்தில் நல்ல காரியங்கள் நடைபெறும் என்பார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது பலம் பெற்ற குரு உங்களுடைய ராசியில் சஞ்சரிக்கும் இந்த நேரம் எல்லா வழிகளிலும் நன்மைகள் கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. எதிர்பார்த்தபடியே வருமான உயர்வு கிடைக்க இருக்கு. இல்லத்தில் ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் சம்பாதிக்கும் யோகம் உண்டுங்க. இழப்புகளை ஈடு செய்ய புதிய வாய்ப்புகள் வந்து சேரக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. தொழில் தொடங்க முடியவில்லையே என் கவலை இப்போது மாற இருக்குதுங்க. உயரதிகாரிகளுடைய பழக்கத்தால் ஒரு சில நல்ல காரியங்கள் நடந்தேறக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு பொறுப்புகள் கிடைக்குங்க. இதனால் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியங்க. மக்களுக்கு சேவை செய்யும் எண்ணம் மேலோங்க இருக்கு. இக்காலத்தில் முறையாக வியாழக்கிழமை தோறும் விரதமிருந்து குரு கவசம் பாடி குரு பகவானை வழிபடுவது எண்ணற்ற நன்மைகளை கடகராசினியர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அது மட்டும் இல்லாம கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இக்காலகட்டத்தினுடைய தொடக்கத்தில் அஷ்டமத்தில் சனியும் ராகுவும் இணை சஞ்சரிக்கிறாங்க. எனவே வரவை காட்டிலும் செலவுகள் கூடுதலாக இருக்குங்க. வாழ்க்கை தேவைகளை பூர்த்தி செய்வது கடினங்க. எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. நண்பர்கள் பகைவர்களாக மாறலாங்க. நல்ல சந்தர்ப்பங்கள் கை நழுவி செல்லலாம். அதனால் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியங்க. எடுத்தோம் கவுத்தோம் என்று தடாலடியாக எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடாமல் பொறுமையாக நிதானமாக சிந்தித்து செயல்படும் போது நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. நல்ல சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு தேடி கிடைக்கும். அது மட்டும் இல்லாம கடகராசனையர்களான உங்களுக்கு குல தெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் தசாபுக்திக்கு ஏற்றவாறு தெய்வ வழிபாடுகளும் எதிர்வரும் இடர்பாடுகளும் அகன்று நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அது மட்டும் இல்லாம கடகராசனையர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 3, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது ஆரோக்கியத்திற்காகவும் ஆடம்பரத்திற்காகவும் செலவழிக்கும் சூழல் ஏற்பட இருக்குதுங்க. விரயங்கள் அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாம வீடு மாற்றம், இடமாற்றம் வரலாம். இது தவிர வாடகை வீட்டில் குடியிருந்தவர்கள் இப்பொழுது சொந்த வீட்டிற்கு குடியேறும் யோகமும் வாய்ப்பும் இருக்குதுங்க. அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கடகராசினியர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. புதிய முயற்சிகள்ல நிச்சயம் வெற்றி கிடைக்க இருக்கு. குறிப்பா தொழில் மற்றும் வியாபாரத்தில் நீங்கள் தொழில் மற்றும் வியாபாரத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் கடகராசினியர்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல பூர்வீக சொத்துக்களை பங்கிட்டுக் கொள்வதில் இருந்த பிரச்சனைகள் தீர இருக்குது. இந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. வருமானம் திருப்தி தருங்க. அதே போல் வெளிநாட்டிலிருந்து வரும் அழைப்புகளை ஏற்றுக்கொள்ளலாமா என்று சிந்திப்பீங்க.
நிச்சயம் உங்களுக்கு அதற்கான நல்ல ஒரு சந்தர்ப்பங்களும் சாதகங்களும் அமையக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் கன்னிராசியில் சூரியனோடு சுக்கிரன் இணைந்து நீச்சம் பெறுகிறார். உங்களுடைய ராசிக்கு 4, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் வலிமை இழக்கும் போது ஆரோக்கிய தொல்லைகளும் அதனால் மருத்துவ செலவுகளும் ஏற்பட இருக்கு. வெளிநாடு செல்லும் முயற்சி அல்லது வெளிநாட்டிலிருந்து சொந்த ஊர் திரும்பும் முயற்சிகள்ல தடைகள் ஏற்படக்கூடும். இல்லை சகோதரத்தோடு இருந்த நெருக்கம் குறையுங்க. தொழில் போட்டிகள் அதிகரிக்கும். சரக்குகள் தேங்கி நிற்குங்க. வாடிக்கையாளர்கள் அதிகரிக்க புதிய யுக்திகளை கையாள வேண்டும் சூழ்நிலை உருவாகக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. எந்த ஒரு முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம கடகராசனையர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் தற்போது வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதாவது கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் இத்தருணம் முழுவதுமே வக்ர இயக்கத்தில் இருக்கிறாருங்க. உங்களுடைய ராசிநாதன் அஷ்டமத்து சனி வக்ரம் பெறுவது யோகம் தாங்க. அது மட்டும் இல்லாம கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜ யோகம் என்பதற்கேற்ப எதிர்பாராத நல்ல திருப்பங்களை சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம எதிர்கால நலன் கருதி நீங்கள் சேமிக்க தொடங்குவீங்க. இவ்வளவு நாட்களாக ஊதாரித்தனமாக செலவழித்து வந்த நீங்கள் இனிவரும் காலங்கள் எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைப்பதற்கான சூழல் உருவாக இருக்குதுங்க. இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் உயர் பதவிகள் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள், தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் என எதிர்பாராத பல முன்னேற்றங்களை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. அதே போல செலவழியுங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு தொழில் மற்றும் வியாபாரத்தில் செலவுகள் ஏற்படுங்க. இந்த செலவுகள் உங்களுக்கு மீண்டும் லாபமாக கிடைக்க இருக்கு. கலைஞர்களுக்கு புதிய முயற்சிகள் கிடைக்குங்க. மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் பலரும் பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களுடைய ஆதரவை பெற இருக்கீங்க. இந்த தருணங்கள்ல பெண்மணிகளுக்கு இல்லத்தில் நல்ல சம்பவங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதனால் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கடகராசனையர்கள் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது எதிர்கால நலனுக்கு நல்லதுங்க. இத்தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இக்காலகட்டம் முழுவதுமே குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.